நம் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற அனைத்து சோகங்களையும் எடுத்துச் செல்வதற்கு நமக்கு உதவியாக இருப்பது நமது மனது ஒன்றுதான். அந்த மனது தான் நமக்கு எல்லோ எல்லாவற்றையும் கடந்து செல்வதற்கு ஆன உதவியை செய்கிறது. எனவே உங்கள் மனதை கவனமாக வைத்து கொள்ளுங்கள். அதை சோகமாக இருந்தால் என்ன, சந்தோஷமாக இருந்தால் என்ன, என் வாழ்க்கையை கடக்க அதுதான் உதவுகிறது. எனவே நீங்கள் உங்களை நேசியுங்கள். உங்களின் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதை இனியும் காலம் தாழ்த்தாது உறுதியான ஒரு மனநிலைக்கு வாருங்கள். உடனடியாக முடிவெடுங்கள். காரணம் என்ன தெரியுமா? நாங்கள் எப்பொழுதும் மற்றவர்களை பற்றியே சிந்திக்கின்றோம். அவ்வாறு மற்றவர்களை பற்றியே சிந்தித்து சிந்தித்து எங்களுடைய காலத்தை முடிவு செய்து கொள்கின்றோம். ஆனால் அதுவல்ல உண்மை. நீ நன்றாக இருக்க வேண்டும். உனது வாழ்க்கையை நீதான் முடிவு செய்து கொள்ள வேண்டும். எனவே இனியும் காலம் தாழ்த்தாது நான் எப்படி இருக்க வேண்டும், எனது வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு சரியான ஒரு முடிவை உடனடியாக எடுங்கள்.